ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான எல்லாருக்கும் பிடித்த மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு mixture பேக்கரி சுவையில் சுலபமாக வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை தோல் சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை எடுத்து இது போல் சீவல் இருந்தால் சீவி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சின்ன கத்தி எடுத்து தோல் சீவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க இது போல் தோல் சீவி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு விட்டுடுங்க. வெளியே அப்படியே வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு கலர் மாறும். அதுக்காக தண்ணியில் போட்டு வைக்கும்போது கலர் மாறாமல் இருக்கும். இது போல் எல்லா உருளைக்கிழங்கும் தோல் சீவியானதும் அலசிட்டு ஒரு தட்டில் எடுத்து வையுங்க. அடுத்ததாக இந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு வேற தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு கலந்து கொடுத்து ஒரு பக்கம் எடுத்து வையுங்க, இருக்கட்டும். அடுத்ததாக தோல் சீவி வச்ச உருளைக்கிழங்கை எடுத்து மெலிசா இது போல் கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்யும் போது கட் பண்ணுவோமே, அதுக்குன்னா கொஞ்சம் கனமாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணதும் இந்த உருளைக்கிழங்கு பீஸெல்லாம் ஒன்று மேலே ஒன்று இது போல் அடுக்கி வச்சு கத்தி எடுத்து நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் ரவுண்டாக கட் பண்ணி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஈஸியாக வேலை முடியும். நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கும் சுலபமாக இருக்கும். இது போல் உருளைக்கிழங்கு mixture செஞ்சிங்கன்னா பேக்கரி சுவை மாறாமல் இருக்கும். பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ண உருளைக்கிழங்க தண்ணியில் எடுத்து போட்டுடுங்க. இதே போல் எல்லா உருளைக்கிழங்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ண உருளைக்கிழங்க நல்லா கையில் பிசைஞ்சு கொடுத்து தண்ணி வடிச்சிட்டு 4-5 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குல இருக்கிற டார்ச் எல்லாம் போகணும். அப்போ தான் mixture செய்யும் போது மொறு மொறுன்னு வரும். அதுக்காக இப்போ ஒரு தண்ணி வடிகிற ஜல்லடை எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை இதில் ஊற்றி வடிகட்டிக்கலாம். உருளைக்கிழங்கு அலசும் போது இந்த கலர் இருக்கக்கூடாது, வெள்ளையாக இருக்கணும். அந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம். 5 முறை அலசியிருக்கேன். பாருங்க, உருளைக்கிழங்கு வெள்ளையாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. தண்ணியும் இது போல வெள்ளையா வரணும். இது போல அலசி எடுத்துக்கோங்க. இது போல அலசி எடுத்து உருளைக்கிழங்கு mixture செய்யும் போது மொறு மொறுன்னு வரும். அலசின உருளைக்கிழங்க ஒரு காட்டன் துணி மேலே போட்டு ஆற விடலாம். வெயிலெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. 30 மினிட்ஸ் இல்லைன்னா 1 ஹவர் ஆற வையுங்க. நல்லா காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்குல ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். காட்டன் துணி மேலே போட்டு நல்லா பரப்பி விடுங்க. இது போல் நல்லா பளிச்சுன்னு தள்ளி விட்டு 30 மினிட்ஸ் ஃபேன் கீழே போட்டு விடுங்க. பாருங்க, அரை ஹவர் தான் போட்டு வச்சுருந்தேன். உருளைக்கிழங்குல ஈரப்பதம் இல்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம், அவ்வளோதான். கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா தண்ணி ஒட்டக்கூடாது. இது போல் காய வச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக அடுப்பில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன், ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு எண்ணெயில் போடும்போது நல்லா எண்ணெய் காஞ்சி இருக்கணும். எண்ணெயில் போட்டதும் ஒரு நிமிஷம் விட்டு மீடியம் ஃப்ளேமில் வையுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வையுங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு எண்ணெயில் போடும்போது பொங்கி வரும், கொதிச்சு. ஒரு நிமிஷம் விட்டதும் இந்த மாதிரி கொதியெல்லாம் அடங்கி இது போல் வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வையுங்க. ஹை ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக கலர் வந்துடும், கரிஞ்சிடும், மொறு மொறுன்னு வராது. அதுக்காக இது போல் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கும் போது தான் மொறு மொறுன்னு இருக்கும். இது போல் கலர் வந்ததும் எடுக்கிறதுக்கு 30 செகண்ட் முன்னே ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சு எடுக்கும்போது எண்ணெய் குடிக்காது, உருளைக்கிழங்கும் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இதே போல் அடுத்தடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி ஆனதும் அடுத்ததாக கடாயில் ஒரு வடிகட்டி வச்சுருக்கேன். mixture செய்ய அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுக்கும் போது கருகாமல் கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் mixture டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை எண்ணெயில் வறுக்கும் போது சீக்கிரமாகவே வறுப்பட்டு வந்துடும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அடுத்ததாக அரை கப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த ஜல்லடையிலேயே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ஜல்லடையில் அவல் வறுக்கும் போது ஹை ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கோங்க. சீக்கிரமாக வறுப்பட்டு வரும், மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக அவல் வறுப்பட்டு வர ஒரு நிமிஷம் கூட ஆகாது. கலந்து கொடுத்து ஒரு நிமிஷத்தில் எடுத்துடுங்க. அடுத்ததாக ஒரு கட்டி பூண்டு மேல் தோல் எடுக்காமல் தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்து 30 செகண்ட் விட்டு அரை பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து வறுத்து, கருவேப்பிலையும் நல்லா வறுப்பட்டு வரணும், பூண்டும் நிறம் மாறி வரணும். இது போல் கலர் மாறி வந்ததும் எடுத்துடலாம். மிக்சருக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணதும் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஃப்ரை பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரை பண்ண அவல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஃப்ரை பண்ணி வச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஃப்ரை பண்ண பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக இங்கே மசாலா பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். எடுத்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்துட்டு, மசாலா பொருளெல்லாம் சேர்த்ததும் இந்த பாத்திரத்தை ரெண்டு கையால் பிடிச்சி இது போல் குலுக்கி கொடுத்துடுங்க. இது போல் குலுக்கி கொடுக்கும்போது உப்பு காரமெல்லாம் எல்லா பக்கமும் கலந்து வரும். அவ்வளோதான், சூப்பராக உருளைக்கிழங்கு mixture பேக்கரி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு mixture இது போல் செஞ்சிங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. இனிமே பேக்கரியில் போய் உருளைக்கிழங்கு mixture வாங்க மாட்டீங்க, வீட்டில் தான் செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
அப்ப.
அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.